ஏண்டி அம்மா இவ்வளவு நேரம் எங்கடியே போயிட்டு வர? வேலை முடிஞ்சா கொஞ்சம் வெள்ளனே வரக்கூடாது?
ஊரை சுத்திட்டு ஒண்ணு வரல. ஆமா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ?
நான் என்ன பண்ணிட்டு இருக்கேன்? விடிஞ்சா எந்திரிச்சா வேலை சரியா இருக்கு.
என்ன கிழவி நீ எப்ப பார்த்தாலும் அடுப்படியில? அப்படி என்னதே பத்து வகையா பண்றியோ தெரியலையே.
உனக்கு என்னடி அம்மா, என்ன பார்க்கும் போது இளக்காரமாத்தே இருக்கும். நீ கோயில் மாடு மாதிரி ஊரை சுத்திக்கிட்டு வந்தாலும் வேளா வேலைக்கு பொங்கி போடுறல்ல, நீ எல்லாம் பேசுவ.
ஆமா ஆமா, பெருசா உலகத்துல இல்லாம நீதே அதிசயமா பொங்க வைக்கிறியாக்கும் ஒன்பது மணி நேரமா. நான் இந்த இந்நேரத்துக்குள்ள நாலு வீட்டு வேலையை முடிச்சிட்டு வந்துட்டேன். என்னதே இருந்தாலும் கிழவி கிழவிதே, என்ன மாதிரி இளவட்ட கோமரி கோமரிதே.
எங்கடி இவ்வளவு அவசரமா ஓடிக்கிட்டு இருக்க?
இருக்கா வெள்ளையம்மா கல்யாண ஊர்வலத்தை பாத்துட்டு வரேன்.
கல்யாண ஊர்வலம் பெரிய வெள்ளையம்மா கல்யாண ஊர்வலம். கல்யாண ஊர்வலம் அப்புறம் பாக்கலாம். வா, ஊர்ல பாவுக்குத்து நடக்குதா பாத்துட்டு வரலாம்.
ஐயோ நான் வரல, நான் வரல. என்னடி பாவக்கூத்து தடுக்கல
பாட்டு வேற பயங்கரமா பெய்யுது.
என்னையா எல்லாம் கோயில் மண்டபத்துல வந்து உட்காந்துருக்கீங்க?
என்னென்ன அப்படி கட்டிங்க? ஊர்ல பாவக்கூத்து வருதுன்னு தண்டோரா போட்டான், அதான் உட்காந்துட்டு இருக்கிறோம்.
தண்டோரா போட்டானா? யோ, இந்த ஊருக்கு நான் தான் நாட்டாம, எனக்கு தெரியாம யார் தண்டோரா போட்டது?
அதானே
அந்த முனுசாமி பையில போய் விசாரிக்கலாம் வாங்க.
ஐயோ
இல்லக்கா, நான் வரலக்கா, நீ வேணா போயிட்டு வாக்கா.
ஆமா, இங்க இருந்து இந்த கிழவி கிட்ட திட்டு வாங்கிட்டு இருக்கிறத விட பாவக்குத்து பாத்துட்டு வரலாம்ல.
அக்கா நான் வரலக்கா, நீ வேணா போயிட்டு வாக்கா.
டேய் முனுசாமி, தண்ணியை போட்டு தூங்குறத பாரு, எழுப்புடா அவனை. டேய் எந்திரி.
யாரு யாரு? குமரசாமி.
ஊருக்குள்ள பாவக்குத்து வருதுன்னு தண்டோரா போட்டியாமே.
பாவக்கூத்தா நானா?
டேய், எங்களுக்கு என்ன வேலை வெட்டில நினைச்சியா? என்னைக்கு இல்லாம இன்னைக்கு தான் ஏன் பொண்டாட்டி ஏழு மணிக்கே பாய போட்டான். பணியில கொண்டாந்து உட்கார வச்சுடா பரதேசி பயல.
இத்தனை பேர் கேக்குறாங்கல்ல, பதில் சொல்றா.
அது வந்து
என்னடா வந்து போய் இந்த ஊருக்கு நீ நாட்டாம.
என்னக்கா சொன்ன கேளுக்கா. முனுசாமி மாட்டிக்கிட்டானே.
என்னடி சொல்ற?
ஐயோ, ஒண்ணும் பேசாத வாக்கா. ஐயா ஐயா அடிக்காதீங்க, நிறுத்துங்க நிறுத்துங்க.
என்ன தெரிவித்த சொல்ற? இந்த பையன் என்ன காரியம் பண்ணிருக்கான் தெரியுமா? பாவக்குத்து வர்றதா ஊருக்குள்ள சொல்லி தண்டரா போட்டிருக்கான்.
ஐயோ, இப்பத்தேன் பாவ கூத்து காட்டுறவரை பார்த்தேன். கூத்து காட்டுறவருக்கு உடம்பு சரியில்லையா, அதனால பாவ கூத்த நாளைக்கு வச்சுக்கலாம்னு சொல்ல சொன்னாரு. அத சொல்லத்தே இம்புட்டு தூரம் ஓடியாந்தேன். அதுக்குள்ள முனுசாமியை போட்டு இந்த அடி அடிச்சுட்டீங்களே.
உன்னைய நம்ப முடியாது புள்ள. ஏன்னா நீயே அவங்க கையில காசை கொடுத்து பாவக்கூத்து வருதுன்னு ஊர்ல தண்டரா போட்டு ஊர்ல இருக்கிறவங்க எல்லாம் மண்டை காயட்டும் நினைச்சு செஞ்சாலும் செஞ்சிருப்ப. ஏன்னா பொய் சொல்றதா உன்னோட பொழப்பா போச்சே.
டெய்லர் அண்ணே, அது எப்படி அவ்வளவு சரியா கண்டுபிடிச்சீங்க?
ஐயோ.
நில்லு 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 நில்லு. ஏய் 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 நில்லு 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 நில்லு. ஓ marikozhundhu, எனக்கு இப்பதான் புரியுது பொண்ண பொண்ணு பார்க்க வந்தவன்லாம் ஏன் கட்டிக்க மாட்டேன்னு போயிட்டாங்கன்னு.
பொண்ணு என்னன்னு சொல்ற?
பின்ன என்ன marikozhundhu, கல்யாணம் ஆகணும்னா அங்க பாரு, உடனத்தை கன்னி பொண்ணுங்கெல்லாம் குளிச்சுட்டு ஈர தலையோட பிள்ளையார் சிலையை சுத்திட்டு இருக்கும் போது நீ மட்டும் இந்த சிலையை சுத்தினா எப்படிமா உனக்கு கல்யாணம் ஆகும்? பிள்ளையார் சிலையை சுத்தினா தாமா கல்யாணம் ஆகும். அதை விட்டுட்டு இந்த சிலையை சுத்தினா பத்து மாப்பிளை வந்தாலும் பார்த்துட்டு போயிட்டே தான் இருப்பாங்க. புரியுதா?
அண்ணே சும்மா என்ன, என்னமோ பெருசா விவரம் தெரிஞ்ச மாதிரி பேச வந்துட்டேன். நானும் என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன்.
எட்டி நில்லு.
எங்களுக்கு விவரம் பத்தாது, நீங்க விவரத்தோட இருக்கீங்க. இதெல்லாம் நேரமா? இப்ப நான் கேக்குறேன், எதுக்காக இந்த சிலையை சுத்துறேன்னா தான் உன்னை சுத்த விடுவேன்.
அண்ணே நீங்க சொல்றதும் கரெக்ட் தான். நானும் அந்த புள்ளையார் சிலைய ரொம்ப நாளா சுத்திக்கிட்டு இருந்தேன். வர்ற மாப்பிள்ளையெல்லாம் என்னைய பிடிக்கல பிடிக்கலன்னு பாத்துட்டு வேற போயிட்டாங்க. அப்புறம்தே ஒரு நாள் யோசனை பண்ணி பார்த்தேன். அந்த புள்ளையாருக்கே ஒழுக்கமா தனக்கு ஒரு பொண்ணை பார்த்து கட்டிக்க பக்கல. இந்த முருகரை பாத்தியா, ரெண்டு பொண்டாட்டியை தேடி கட்டிக்கிற யோகிதை இருந்திருக்கு அவருக்கு. ரெண்டு பொண்டாட்டியை கட்டிக்கிட்ட முருகர் எனக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கட்டி வைக்க மாட்டாரான்னு. அதனாலதே அந்த புள்ளையார சுத்தாம இந்த முருகரை சுத்தினாலாவது எனக்கு சீக்கிரமா ஒரு கல்யாணம் நடக்குமேங்கிற ஒரு நப்பாசையிலே சுத்திக்கிட்டு இருக்கேன். நீ நினைக்கிற மாதிரி விளையாட்டுத்தனமான விவரம் இல்லாத பொண்ணு நான் ஒண்ணும் இல்ல. ஆமா தள்ளு.
நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்? என் மகாராணி உன்னை காண ஓடோடி வந்தேன். நான் மலரோடு தனியாக ஏன் இங்கு நின்றேன்?
தோ
marikozhundhu பாடு பாடு marikozhundhu, ஏன் பாட்டை நிறுத்தி விட்டாய்? உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓடோடி வந்த என்னை ஏமாற்றாதே marikozhundhu, பாடு. அட பாடு புள்ள.
ஐயோ போங்கண்ணா, எனக்கு வெக்கமா இருக்குது.
எப்படி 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 என் கருங்கூந்தல் கலைந்தோடி மேகங்களாகவா? எது இது? இந்த செம்பட்ட வாஞ்ச முடிக்கு பேரு கருங்கூந்தல்னா, அப்போ ஊருக்குள்ள உண்மையிலேயே பொம்பளைங்க கருப்பு கருப்பா வச்சிருக்காங்களே, அதுக்கெல்லாம் என்ன புள்ள பேர் சொல்றது?
சும்மா போங்க.
ச்சே, உன் இசை என்ற கம்மாயிலே நீந்துவதற்காக ஓடோடி வந்தேன்னு ஒரு பேச்சுக்கு சொன்னையா, உண்மையிலேயே நீந்த விட்டாளே. ரொம்ப தெனாவிட்டு புடிச்ச புள்ளையா இது. முதல்ல
முதல்ல இல்லைங்க மனுஷங்க,
டேய், யாரா நீ? எந்த ஊர்ரா? தண்ணிக்குள்ள என்னடா பண்ண? தவக்கலைக்கு பிறந்தவனா?
என் தவத்தையை கெடுத்து விட்டீங்களே.
அடச்சி, தவமாடா இது? தவம்னா தண்ணி ஓரமா உட்காந்து பண்ணுவாங்க, மரத்தடியில் உட்கார்ந்து பண்ணுவாங்க. தண்ணியில முங்கிட்டு அப்படி என்னடா தவம்?
எங்க பரம்பரையா அப்படித்தான். ஏதாவது டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவோம். டென்ஷன் குறைஞ்ச உடனே தண்ணியில இருந்து வெளியே வந்துருவோம். இந்த வித்தைய எங்க தாத்தா எங்க அப்பா சொல்லி கொடுத்தாரு, எங்க அப்பாரு எனக்கு சொல்லி கொடுத்தாரு.
வித்தையாடா சொத்த. நீ வெளியூர்கார பையன், எங்க ஊர்ல டென்ஷன் ஆகிற அளவுக்கு உனக்கு என்னடா நடந்தது? என்னடா நல்லா இருந்த தண்ணிய நான் அடிச்சிட்டியாடா. இனிமே இதுல மனுஷன் குளிக்க முடியுமா? எருமை தாண்டா குளிப்பாட்டலாம்.
என் வாழ்க்கையில முத முறையா இப்பதான் பொண்ணு பார்க்க புறப்பட்டேன். எங்க அப்பா கூப்பிட்டா வரமாட்டேன்ட்டாரு.
அப்பாரா அவன் கடப்பார. அந்த விளங்கா மூஞ்சி நீ ஏன்டா கூப்பிட்ட?
அதனாலதான் டென்ஷன் ஆகி தண்ணிக்குள்ள போயிட்டேன்.
நீ டென்ஷன் ஆகிற அளவுக்கு, இந்த பாறை மூஞ்சியை விரும்புற அளவுக்கு எங்க ஊர்ல யாரா பொண்ணு இருக்கிறா?
யாரோ கொழுந்து கொழுந்துன்னு ஒரு பொண்ணு இருக்காமே.
கொழுந்தா? marikozhundhu?
அதேதான்.
அதான் marikozhundhu இன்னைக்கு அவ்வளவு சந்தோஷமா பாடிட்டு இருந்தாளா?
ஏன் உங்களுக்கு தெரியுமா?
தெரியும் மாவா மாப்பிள, அவ எனக்கு ஒரு வகையில தங்கச்சி மாதிரி. உங்க ரெண்டு பேர் கல்யாணத்தை நானே நடத்தி வைக்கிறேன் மாப்பிள.
ஐயோ, நான் டென்ஷன் ஆனதுக்கு காரணமே
தண்ணி தான். டென்ஷன் ஆனா தண்ணிக்குள்ள போயிருவீங்க. நீங்க எதுவுமே பேச வேண்டாம், வாங்க வீட்டுக்கு போலாம். ஆ ரெடியாப்பா?
ரெடியா இருக்குங்க.
உட்கார வச்சு தண்ணி தெளிச்சு சேவிங் மட்டும் பண்ணி விடு.
ஐயா அது இல்லைங்க, இது.
ஓ இதுவா? ஏயா இதை கொஞ்சம் பெருசா வச்சு கூடாதே. சரி பூசி விடுங்க.
கை காட்டுங்க.
ஐயா என்னங்க சாணிய பூசுறீங்க?
சே சாணியா இது? சந்தனம்யா.
சந்திரமா?
சந்தனம் பார்க்காத மாப்பிள்ளை நீ ஒருத்தன் தான். வா.
அதெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்களுக்கு மரியாதை செய்யறதுக்காக நான் செஞ்ச ஏற்பாடுதே.
ஏன்னா இது பொண்ணோட ஆத்தாவா?
ஆத்தாவும் இல்ல தாத்தாவும் இல்ல, பொண்ணே இதுதான். வாங்க
பொண்ணு இதுதானா? நான் வர்றேன்.
மாப்பிள்ள. என்ன இதுக்கே இப்படி அலறி அடிச்சுட்டு ஓடுறீங்களே? இன்னும் உள்ள என்னென்னமோ விஷயம் எல்லாம் நடக்க வேண்டியிருக்கு. வாங்க மாப்பிள்ள, உட்காருங்க மாப்பிள்ள.
இது
அது சேர் ஒரு கால் இல்ல, ஏதாவது ஒண்ணு ஆச்சுன்னா பக்கத்துல தான் தர்மாஸ்பத்திரி. நீங்க உட்காருங்க.
இவதான் பொண்ணா?
அச்சி கையடியா, கொஞ்சம் சிகப்பா இருக்கக்கூடாது உங்களுக்கு. அது பொண்ணோட தோழியா.
கருப்புக்கு அலங்காரம் பண்ணி கண்ணால பாரு, செவப்புக்கு அலங்காரம் பண்ணி செருப்பால அடியும்பாக. அடிய ராசாத்தி, அடி போடி.
அப்ப உன்னைய அடிக்கலாமா?
மாப்பிள்ள உன்னை காட்டிலும் குட்டையா இருந்தாலும் லட்சணமா மூக்கு முழியுமா இருக்காரு. பாக்காத பாக்காத பா.
சரி சரி, பொண்ணை சீக்கிரம் வர சொல்லுதா.
சீக்கிரம் பொண்ணை வர சொல்லுங்க.
ஐயோ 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 ஐயோ
மாப்பிள்ளை என்ன பார்த்துட்டு ஏப்பா இந்த ஓட்டம் ஓடுறாரு?
சும்மா அப்படியே ஓடி பிடிச்சி விளையாடலாம்னு தான். என்ன நொன்னப்பா சொல்ற?
என்னப்பா சொல்ற?
வயசாச்சு, உனக்கு அறிவு இருக்கா? உன்னை யார் கிளவி காப்பி எடுத்து வர சொன்னது? எங்க இந்த marikozhundhu? நீ வா புள்ள.
அண்ணா கிளவிய வையாதீங்க, நான் தான் கிளவி கையில காப்பியை கொடுத்தமிச்சு விட்டேன்.
என்ன marikozhundhu? உன் விளையாட்டு தனத்துக்கு அளவே எல்லாம் போச்சா? பதினஞ்சு இருபது பேர் வந்து பார்த்துட்டு போய் உனக்கு எந்த மாப்பிளையும் சரியா வரலங்கிறதுனால கஷ்டப்பட்டு நம்ம நாட்டாமையா பக்கத்து ஊர்ல இருந்து இந்த மாப்பிளைய வர வச்சிருந்தாரு. விவரம் கெட்டதனமா நடந்து அவரை விரட்டி விட்டிய. இப்ப எதுக்காக நீ கிளவி கட்ட காப்பி கொடுத்து விட்ட? உனக்கு என்ன கேடு? நீ கொண்டு வந்து கொடுத்து தொலைக்க வேண்டியதானே?
மன்னிச்சிருங்க அண்ணே, கிளவிதே சொல்லுச்சு. அது புருஷே அதே எங்க ரங்குன் தாத்தா அதை பொண்ணு பார்க்க வரும்போது கிளவி கையாலதான் காப்பியை கொண்டு போய் கொடுத்துச்சான். அதுக்கப்புறம் வேற மாப்பிள்ளை தேட வேண்டிய அவசியமே இல்லாம போயிடுச்சான். தாத்தா கிழவியை கட்டிக்கிறேன்னு உடனே ஒத்துக்கிட்டாராம். நானும் தான் இத்தனை தடவை வந்த மாப்பிள்ளைகளுக்கு என் கையால காப்பியை கொடுத்து பார்த்தேன், ஒண்ணுமே ஒத்து வரல. இந்த மாப்பிள்ளையாவது ஒத்துக்கணுமேங்கிற நப்பா செல்லுதே கிழவியோட ராசியான கையில காப்பியை கொடுத்தமிச்சு.
எது எப்படியோ marikozhundhu, இந்த ஜென்மத்துல உனக்கு கல்யாணம் நடக்குங்கிற நம்பிக்கை எனக்கு இல்ல. நான் வர்றேன்.
என்ன மேஸ்திரி, என்ன யோசனை பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்ல, இந்த காவாலி பையன் இங்கதான் தண்ணியில் இருப்பான். நான் போய் பேசி கூட்டிட்டு வந்துடுறேன்.
சே சே, அவன் ரொம்ப ஒழுக்கமானவன்பா, தண்ணி நீலாம் குடிக்க மாட்டான்.
ஆட நீங்க ஒண்ணு, நான் சொல்றதே உங்களுக்கு புரியல. நீங்க வாங்க, நான் காட்டுறேன்.
எங்க?
மாப்பிள, ரொம்ப நேரம் தண்ணி கூட்டிருந்தீங்கன்னா ஜன்னி வந்துரும் மாப்பிள. வெளியே வாங்க மாப்பிள. மாப்பிள என்ன மன்னிச்சிருங்க மாப்பிள, ஒரு தப்பு நடந்து போச்சு. நீங்க பார்த்தது பொண்ணோட பாட்டிய. இப்ப வாங்க மாப்பிள, நான் பொண்ணை காட்டுறேன்.
பொண்ணு வேணாம்னே, அந்த கிழவிதான் எனக்கு பொண்ணா வர முடியும்.
டேய், இன்னும் நீ ஆயிரம் தடவை தண்ணிக்குள்ள முங்கி எந்திரிச்சாலும் கிழவி பொண்ணாக முடியாது. பொண்ணு வேணா கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கிழவி ஆகலாம். ஏன்டா இந்த மாதிரி அடம் பிடிக்கிறீங்க? கிழவி தான் கட்டிக்க வேணும்.
சரி விடு.
ஒரு தப்பு நடந்து போச்சு.
என்னடா
ஆண்டவனா பார்த்து அந்த கிழவி அனுப்பிச்சு எனக்கு புரிய வச்சுட்டான்.
என்னடா சொல்ற?
கொஞ்ச நாளைக்கு முன்னாடி எங்க ஊர்ல அரிசி பருப்பு வேட்டி சட்டை கிடைக்கும்னு ஏமாந்து, ஆமண்ண இதை எங்க அப்பாட்ட கூட சொல்லாம மறைச்சிட்டேன்.
வெட்டிட்டியாக்கும்? அட சோம்பேறி பையன் மகனே.
என்ன தொல்லை பண்ணி அந்த பொண்ணை தான் பார்த்துட்டு வாடான்னு எங்க அப்பா அனுப்பிச்சாரு. அந்த டென்ஷன்ல தான் தண்ணிக்குள்ள இருந்தேன். நீங்க எதுவுமே பேச விடாம என்ன இழுத்துட்டு போயிட்டீங்க.
அட பாவி,
அண்ணே, ஊர்லயும் வேற வேலை வெட்டி இல்லாம சுத்திக்கிட்டு இருக்கேன். நீங்க தான் பெரிய மனசு பண்ணி எனக்கு ஒரு வேலை போட்டு கொடுக்கணும்னு.
நல்ல வேளை கல்யாணத்துக்கு அப்புறம் சொல்லாம இப்பவாது சொன்னையே. ம், அந்த பொண்ணு தலையெழுத்தை யாரால நான் மாத்த முடியும்?
சும்மா இருடா சனியனே. வெளியில வந்து தூக்கி போட்டு மிதிச்சிருவேன். வாயை மூடிட்டு சும்மா இரு.
என்ன marikozhundhu, என்ன கேக்குறாவா? அந்த கொழுக்கட்டையில தான் உன்னை எடுத்துக்கூட.
இல்லக்கா, ஒண்ணு இல்ல, நீங்க சாமி கும்பிடுங்க. சனிய வந்த இடத்துல உயிர் வாங்குது.
ஐயய்ய, சேலையெல்லாம் ஒண்ணுக்கு போயிட்டா. அப்பவே யக்கா யக்கானா நீ தான் கண்டுக்காம இருந்த. இங்க பாரு, தரையெல்லாம் அசிங்கப்படுத்திட்டா. எந்திரடி, துணியெல்லாம் வேற ஈரமாயிருச்சு. இங்கேயே வெளியே போனாலும் போயிருவ. அடிப்பாவி முண்டா. marikozhundhu, என்னடி இது அக்கிரமம்?
தெரியாம சும்மா சனியனை வீட்டுக்கு வா, உன்னை வச்சுக்கிறேன். மானத்தை வாங்கிட்டுல பீடை.
என்னடி சும்மா? உனக்கு தான் நல்லா தெரியுமில்ல, இந்த இடத்துக்கு ஆம்பளைங்க வரக்கூடாது, இது ஆம்பளைங்க பார்க்க கூடாதுன்னு தெரிஞ்சிருந்து என்ன தெனாவட்டு பொம்பளை சட்டை போட்டு கூட்டிட்டு வந்திருப்பா அவனை.
இல்லக்கா, மன்னிச்சிருங்க, நான் தெரியாம செஞ்சுட்டேன்.
ஏன் திருடினா? சத்தியமா சொல்றேன் marikozhundhu, இந்த தெய்வம் ரொம்ப துடியான தெய்வம். உன்னோட திமிரு தெனாவட்டு எல்லாத்தையும் இந்த தெய்வத்துக்கிட்டே காமிச்சிட்டியா? போடி வெளிய, முதல்ல போடி வெளிய, போடி. ம், போடி.
பாண்டி பஜார் போறோம்.
ட்ரீம் பாய், ஊருக்கு போறேன்னு சொன்ன, துணி எடுக்க போறியா?
யா
மச்சான், மாம்பழம் என்றாலே நினைவுக்கு வருவது போடாங்க மாயாடா.
மாசா
மாயா தான் உங்க பேரு?
உங்கடா புரிக்கங்களா?
நிகழ்ச்சியின் இந்த பகுதியை வழங்கியவர்
எச்சல். வாங்க சார். மணி நல்லா இருக்குடா. அந்த வயலட், அந்த வயலட் இருக்கு இருக்குல்ல, எடுங்க. அந்த புளு பிட் எடுங்க.
வாவ்.
You want this pant?
ஐயோ ஐயோ.
You want this shirt?
Ah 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 No no please no no please please no no sorry. அது வந்துடா இந்த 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 பொம்மை ட்ரெஸ் எல்லாம் அவுத்து போடுதுடா. ஐயோ இல்லடா, இந்த பொம்மை பொண்ணாச்சா, பொண்ணு வந்து ட்ரெஸ் அது இல்லடா, சாரி. அது
என்னடே இங்கே வந்து மானத்தை வாங்கிட்டியா? இன்னொரு தடவை கனவுன்னு சொல்லு, கழுத்து அறுத்துறேன்.
இவரோட பெரிய தொல்லையா போச்சுடா.
ஆமாடா,
போச்சுடா மச்சான், மல்லிகைப்பூ பார்த்தா மயங்கிட்டு வேண்டாம்.
கற்பூர வாசனை.
இவனுக்கு எங்க தெரிய போகுது?
மல்லிகைப்பூ மகிமையை பத்தி உனக்கு என்ன தெரியும்? உதிரி மல்லிகைப்பூ வாங்கி படுக்க மேல எட்டு முழ வேஷ்டி விரிச்சு மல்லிகைப்பூவை நனைச்சு அது மேல அப்படி தூவி அது மேல படுத்தா நம்மள மாதிரி கல்யாணம் ஆகாத வாலிபர்களுக்கு என்ன மாதிரி கனவு வரும் தெரியுமா?
ஆஹா, ஐயோ, ஆ ஆஹா, மறுபடியும் கனவு காண்றான்டா.
டேய், மறுபடியும் கனவுன்னு சொன்ன உதவாங்க வாடா பைத்தியம்.